ஹாய் ஆல், எண்ணங்களுக்கு எவ்வளோ பெரிய சக்தி இருக்குது அப்படின்றது யோகானந்தர் அவர்களுடைய லைஃப்லேயும் நடந்திருக்குங்க. அண்ட் அவர் வந்து yoga கலையை கற்றிருந்தாலும் அதை சயின்ஸ் படி தான் அவர் வெளி உலக மனிதர்களுக்கு புகட்டி வந்தார். அதாவது இந்த சயின்ஸும் இந்த yoga கலையும் இரண்டுமே ஒன்றாக இணைந்து தான் அவர் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி வந்துட்டு இருந்தார். அண்ட் அந்த மேனிஃபெஸ்டேஷன் பற்றிலாம் அவர் நிறைய விளக்கங்கள் கொடுத்துருக்காருங்க. நம்மளுடைய எண்ணங்களுக்கு அவ்வளோ சக்திகள் இருக்குது. நீங்கள் நினச்சிங்கன்னா வர முடியாத நோயையும் வர வைக்கலாம், நீங்கள் நினச்சிங்கன்னா இருக்கிற நோயையும் வந்து சரி பண்ண முடியும் அப்படின்றது சொல்கிறாரு. இது ஏற்கனவே நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். அண்ட் அவர் லைஃப்பில் நிறைய வித்தைகள் வந்து அவர் பண்ணியிருக்காரு, அவருக்கு கிடைச்சிருக்கு அவருடைய குரு மூலியமாக. அண்ட் அவர் உடம்புல தோன்றிய நோய்களையுமே எண்ணங்கள் மூலியமாக சரி செய்தார். அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் அவருடைய குருவான யுக்தேஸ்வர், அவர் யாருடைய சீடர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாகிரி மகாசாயா அப்படின்றது. அவர் யாருடைய சீடர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகா அவதார் பாபாஜி. தமிழ்நாட்டிலேருந்து தோன்றி இமயமலையில் இன்றளவும் 2000 வருடங்களுக்கு மேல் அவர் வந்து வாழ்ந்துட்டுருக்காரு அப்படின்னு சொல்லப்படுகிற நம்ம மகா அவதார் பாபாஜி வழி வழி வந்த யோகானந்தர் அவருடைய இந்த கிரியா யோகத்தை வந்து இந்த உலகெங்கும் வந்து இந்த கலையை வந்து அவர் பரப்பி வர்றதுக்காக நிறைய வெளிநாடுகள் பயணம் செஞ்சிருந்தார். அண்ட் அவர் எழுதிய ஆட்டோபயோகிராஃபி ஆஃப் யோகி அப்படின்ற சுய சரித்திரத்தில் தான் அவர் நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்காருங்க. அவர் என்னெல்லாம் படிச்சிருக்காரு, அவர் என்ன மாதிரி இருந்தது அப்படின்றத நிறைய எழுதியிருக்காரு. ஸோ அதுலேருந்து சில பல முக்கியமான விஷயங்கள் அவர் மேனிஃபெஸ்ட் பண்ணது, ரொம்ப முக்கியமான அற்புதங்கள், அவர் நினைப்புனால வந்த விஷயங்கள் அப்படின்றது பார்க்க போகிறோம். ஸோ இது எதுக்காக அப்படின்னா நம்ம நினைவுக்கு அவ்வளோ சக்தி இருக்குது, நம்ம எண்ணங்களுக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு நம்பணும் அப்படின்றதுக்காக இந்த எக்ஸாம்பிளை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆக்சுவலாக சயின்ஸ் படி பார்த்திங்கன்னா பிளாஸ்போ எஃபெக்ட் அது என்ன பண்ணுது அப்படின்னா நம்மளுடைய தாட்ஸ் மூலயமா நம்ம பாடியில் சேஞ்சஸ் உண்டாக்குது அப்படின்னு சொல்லி சயின்ஸ் சொல்லுதுங்க. அதே தான் இந்த யோகத்துலேயும் என்ன சொல்கிறாங்க, எண்ணங்கள் மூலயமாக நம்மளுடைய உடம்பை கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் கிரியா யோகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய மூலாதார சக்கராலேருந்து அந்த ஆற்றலை வந்து கீழேருந்து மேல் நோக்கி நம்மளுடைய நெற்றி பொட்டுக்கு வர வைக்கிறது தான் அந்த கிரியா யோகனை குண்டலினி அப்படின்னு சொல்லுவாங்க, சக்தியை மேல் எழுப்புதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா இந்த பாபா மகா அவதார் பாபாஜி அவர்கள் இந்த கிரியா யோகத்தை யார்கிட்டேருந்து கற்றுக்கிட்டாங்க அப்படின்னா நம்மளுடைய போகர், சித்தர் போகர் கிட்டேருந்து கற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ வழி வழியாக நம்மளுடைய tamil பாரம்பரியம் மிக பெரிதளவில் வந்து பரப்பப்பட்டுக்கிட்டே தான் வருது. உலகளாவி இந்த கிரியா யோகம் வந்து பரப்பப்பட்டு செயல்பட்டு வந்துக்கிட்டு தான் இருக்குது. இதில் பரமஹம்ச யோகானந்தர் என்ன மேனிஃபெஸ்ட் பண்ணினார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலி அவர் சின்ன வயசில் முகுந்தர் என்று அவருக்கு பேருங்க. ஸோ சின்ன வயசில் பரமஹம்ச யோகானந்தர் பேர் வந்து முகுந்தர். அவருக்கு ஒரு அக்கா இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க அக்காவுக்கு சின்னதாக ஒரு கட்டி இருந்திருக்கு விரலில். அதை பார்த்துட்டு பரமஹம்ச யோகானந்தர் என்ன சொல்கிறாருன்னா, உன் கட்டி வந்து ரொம்ப பெருசாகும் பாரு நாளைக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
அப்புறம் எனக்கும் என் கையில் ஒரு கட்டி வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அவங்க அக்கா இல்லை, நீ என்ன பைத்தியம் மாதிரி பெனாத்துற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. அடுத்த நாள் அதே மாதிரி அவங்க அக்காவுக்கு ரொம்ப பெரிய கட்டி, அந்த கட்டி இருந்த கட்டி டபுள் மடங்கு அதிகமாகிடுச்சு. அதே மாதிரி முகுந்தர் கையிலையும் நல்ல ஒரு கட்டி உருவாகிடுச்சு. பார்த்த உடனே ஏதோ இவர் சூனியம் பிடிச்சவரோ, இவர் இந்த இதெல்லாம் பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி அலண்டுக்கிட்டு போனதாக அவருடைய சுயசரிதை புக்கில் வந்து அவர் சொல்லியிருக்காரு. அதன் மூலியமாக அவர் சொல்ல வர்றது என்னென்னா, நம்மளுடைய வார்த்தைகளுக்கு ரொம்ப சக்தி இருக்குங்க. அதனால தான் வார்த்தைகளை நல்ல விதமாக உபயோகிக்கணும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்த சம்பவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முகுந்தர், அதாவது பரமஹம்ச யோகானந்தரோட அப்பா அம்மா வந்து லாஹிரி மகாசாயோட பயங்கரமான பக்தர்கள், தீவிர பக்தர்கள். அவங்க அப்பா அம்மா வந்து அவங்கள தான் வணங்கிட்டு இருந்தார். லாஹிரி மகாசாயோட ஃபோட்டோவை வீட்டில் வச்சு வணங்கிட்டு இருப்பாங்களாம். ஸோ இந்த முகுந்தருக்கு என்ன ஆயிருக்கு, காலரா நோய். அப்போல்லாம் வந்து காலரா அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகும் இல்லையா? அப்போ ஸ்ப்ரெட் ஆகும் பொழுது லாஹிரி மகாசாயோட ஃபோட்டோவை பார்த்து இவர் வேண்டியிருக்காரு. அப்படியே பார்த்தபடியே அவரை உன்னிப்பாக கவனித்து பிரார்த்தனை பண்ணும்போதே சில நேரங்களில் அப்படியே அந்த காலரா நோய் வந்து சரியாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதெல்லாம் என்ன அப்படின்னா அவங்களுடைய சக்தி, அதாவது நம்மளுடைய குருமார்களுடைய சக்தி, எனர்ஜின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது நம்மளை ஹீல் பண்ணுங்க. நிச்சயமாக அதுக்கு ஒரு பயங்கரமான பவர் இருக்குது. அதாவது அதுக்காக தான் சித்தர்கள், இந்த முனிவர்கள் அவர்கள் வாழ்ந்த இடத்துக்கு, அவங்க ப்ரே பண்ண இடத்துக்குலாம் நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு வைப் கிடைக்கும், நல்ல எனர்ஜி வந்து நமக்கு பாடியில் ஏறும். அதனால் பாசிட்டிவ் வைப்ஸ் நமக்கு வேணும் அப்படின்னா சித்தர்கள், மகான்கள் அவங்க இருந்த ஜீவ சமாதிகளுக்கு நீங்கள் போய் ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் உட்காந்து ஸ்பெண்ட் பண்ணலாம். அதே மாதிரி முகுந்தருக்கு வந்து வயிற்று பிரச்சனை, ஜீரண கோளாறு வந்து இருந்திருக்கு. அவருக்கு எப்போவுமே வயிறு வந்து கோளாறு பண்ணிக்கிட்டே இருந்திருக்கு. அதனால் அவருடைய குருவான யுக்தேஸ்வர், உனக்கு அந்த நோயெலாம் எதுவுமே கிடையாது, எல்லாமே சரி செய்யப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லி ஒரே வார்த்தை தான் சொன்னார். அதுக்கு அடுத்த நாள்லேருந்து அவர் ரொம்ப ஆரோக்கியமானதாக, ரொம்ப உடல் வந்து நல்ல பருமனாக ஆனதாக சொல்லப்படுகிறது. அவருடைய அந்த பயோகிராஃபியில் அழகாக எழுதியிருந்தார். அதாவது குருமார்கள் நம்மளை ஆசீர்வாதம் பண்ணும்பொழுது அவங்களுடைய எனர்ஜி நமக்கு வரும்பொழுது எப்படிப்பட்ட வியாதியும், அது பல ப பல வருஷ வியாதியாக இருந்தாலும் சரியாகும், எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் சரியாகும். அதே மாதிரி இமயமலை பயணம் வந்து நம்மளுடைய முகுந்தர், அதாவது பரமஹம்ச யோகானந்தர் போகிறாரு. இமயமலையில் நம்ம பாபாஜியை தேடி போய் அங்கே தியானம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பயணம் மேற்கொள்கிறாரு அவருடைய ஃப்ரெண்டு கூட. அப்போது சாப்பாடு இமயமலைன்னும் போது தெரியும்ல, அப்போ அந்த டைமில் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றது தெரியும்ல. அப்போ சாப்பாடு இல்லை, கையில் காசும் இல்லை, ஒன்றுமே பண்ண முடியல. அப்போது அவர் வந்து இறைவனை நினச்சி பிரார்த்திக்க ஆரம்பிக்கிறார். அப்போது திடீர்னு ஒரு ஆள் எங்கேருந்து வந்தார்னே தெரில, ஒரு சாப்பாடு, நிறைய சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து கொடுத்து இந்தாங்க சாப்பிடுங்கன்னு சொல்லும்போது அவருக்கே ஆச்சரியமாக இருந்தது. எப்படி நாங்கள் சாப்பாடு இல்லாமல் தான் இருக்கோம்னு தெரியுது, இந்த இடத்துல கரெக்டாக நீங்கள் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறீங்கன்னும் பொழுது எனக்கு ஏதோ ஒரு உள்ளுணர்வு தோணுச்சு, இந்த மாதிரி யாரோ பசியால் வாடுறாங்க, அவங்களுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போகணும்னு எனக்கு உள்ளுணர்வு தோணுச்சு அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கார். ஸோ இதெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு அப்படின்னா ஒன்றும் கிடையாது. இங்கே இவங்களுடைய எனர்ஜி வைப்ரேஷன் என்ன ஆகுது அப்படின்னா யாருக்கு தேவையோ அவங்கள போய் ரீச் பண்ணுது. அப்போ அவங்கள் என்ன அலைகளால் கனெக்ட் ஆகப்படுறாங்க, இதுதாங்க விஷயம், மெயின் திங். அதே மாதிரி 1920களில் அவர் அமெரிக்க பயணம் செய்கிறாரு. அவருடைய உள்ளுணர்வு காரணமாக அங்கே போய் இதெல்லாம் பரப்பணும், நம்ம கிரியா யோகத்தை இந்த தியானத்தெல்லாம் மக்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு தானாகவே, அப்போ எவ்வளோ சிரமம் இல்லையா அமெரிக்கா போகிறதுன்றது, கப்பல் வழி பயணமாக தான் இருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் செலவு அதிகமாக ஆகும். ஆனால் கையில் காசு இல்லை, ஏதோ ஒரு இதோடு அவர் கிளம்பிட்டார். அதுக்கேற்ற மாதிரி அவருக்கு எல்லாமே கரெக்டாக அமைந்து அவர் வந்து அந்த கப்பலில் பயணித்து அங்கே பல்லாயிரக்கணக்கான மக்களுடைய கவனத்தை ஈர்த்திருக்காரு. இவருக்கு ஒரு இதை ஒரு லைட்டாக ஒரு இது நம்ம சொன்னால் கேட்பாங்களா, அங்கே மேற்கத்திய நாடுகளில் என்ன பண்ணுவாங்க அப்படின்றது தெரியும்ல. ஆனால் இவங்களை ரொம்ப நல்லா அங்கீகரித்து இவருக்கு நல்ல ஒரு வரவேற்பை கொடுத்து இவருடைய சொல் கேட்டு அங்கே தியானம் பண்ணவும் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆக்சுவலி இது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே காட்சிப்படுத்துவாராம், அவரும் விஷுவலைஸ் பண்ணுவார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. விஷுவலைஸ் பண்ணி இந்த மாதிரி நடக்கும், இந்த மாதிரி நம்ம பண்ணணும் அப்படின்ற மாதிரி விஷுவலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவருடைய உடம்புலேருந்து வரக்கூடிய அந்த வைப்ரேஷன், பாசிட்டிவ் வைப்ரேஷன் இப்படி தான் நடக்கும்னு முடிவு பண்ணிட்டு கிளம்புறது. இதுக்கு நமக்கு சோர்ஸ் இருக்கா இல்லையான்லாம் பெருசாக கவலைப்படுறது கிடையாதுங்க. அதுதான் விஷயம். அதுக்கு அவருடைய சுச்சுவேஷன் அதுக்கேற்ற மாதிரி அவருக்காக அலைன்மெண்ட் ஆகியிருக்கு. அதே மாதிரி லாகிரி மகாசாயா அவர்களுடைய ஃபோட்டோவை பார்த்து இவர் ஏதாவது வேண்டும் பொழுது நேர்லேயே வந்து அவர் காட்சி கொடுத்ததாகவும் சொல்லப்படுகிறதுங்க. அதாவது என்னென்னா எண்ணத்தின் மூலியமாக கனெக்ட் ஆகுறது. நேரில் வராங்க அப்படின்னா உணர்வுகள் மூலயமா நம்ம கண் முன்னாடி ஒரு உருவம் நிற்கிற மாதிரி நம்மளால் ஃபீல் பண்ண முடியும்ல, அது அந்த அளவுக்கு ஆழ்ந்த ஒரு உணர்வுகள் கொடுக்கறது. அதே மாதிரி நம்ம மகா அவதார் பாபாஜி எப்பொழுதோ இமயமலைக்கு போயிட்டாரு, இப்போவும் இருக்காரு. யாராவது சில பேருக்கு மட்டும் காட்சி எடுத்து அந்த தியானத்தை சொல்லி கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அவர் நேரடியாக சொல்லி கொடுத்த அந்த கிரியா யோகம் யாருக்கு அப்படின்னா லாஹிரி மகாசாயா. அவருடைய சிஷ்யர் தான் யுக்தேஸ்வர், யுக்தேஸ்வருடைய சிஷ்யர் தான் நம்ம பரமஹம்ச யோகானந்தர். அப்படிப்பட்ட மகா அவதார் பாபாஜியை இவர் நேரில் பார்க்கணுன்னு இமயமலைக்கு போகிறாரு. அங்கே எங்கே இருப்பார், எப்படி இருப்பான்லாம் தெரில. மனமுருகி நினைக்கும் பொழுது அவர் எதிர காட்சி கொடுத்ததாக சொல்லப்படுகிறது அவருடைய அந்த பயோகிராஃபியில் சொல்கிறாருங்க. ஸோ எந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கைத்தன்மை, எந்த அளவுக்கு அந்த உள்ளார்ந்த உணர்வோடு சேர்ந்து அவர் பிரார்த்திக்கும் பொழுது அது நிச்சயமாக அவருக்கு கண் முன்னாடி கொண்டு வருது. இதை தான் அவர் சொல்கிறாரு, உங்களுடைய எண்ணங்களுக்கு அதீத சக்தி இருக்குது, அது உங்கள் கண்ணு முன்னாடி இப்படி இருக்கா இல்லையான்லாம் நீங்கள் எதுவும் யோசிக்காதீங்க. நீங்கள் எதை நினச்சி ரொம்ப டீப்பாக நினைக்கிறீங்களோ, விஷுவலைஸ் பண்ணீங்களோ, கான்ஸ்டண்ட்டாக அதை பண்ணுறீங்களோ, அது நிச்சயமாக உங்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாரு. அண்ட் அவருடைய பவர்ஃபுல்லான meditation அப்படின்னு சொல்லப்படுகிறது என்னென்னா, விபாசனா கிட்டத்தட்ட புத்தர் சொன்ன அந்த விபாசனா தாங்க. மூச்சையை கவனித்தல். சும்மா உட்காந்து ஒரு 5 நிமிஷம் உங்களுடைய மூச்சு காற்றை எப்படி போகுது எப்படி வருதுன்னு கவனிக்கணும், அவ்வளோதான். நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டாம் அப்படின்றது தான் அவருடைய தியான முறை. அண்ட் our follow பண்ணது. அண்ட் கிரியா யோகத்தில் அவங்க பண்ணுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூலாதார சக்கராலேருந்து அந்த எனர்ஜி ஆற்றலை ஒவ்வொரு சக்கரங்கள் வழியாக முதுகு ஸ்பைனல் கார்டு வழியாக மேலே ஏற்றுறது தான் வந்து குண்டலினி அப்படின்னு சொல்கிறது. அதே மாதிரி அவர் மவுண்ட் வாஷிங்டனை வந்து பார்க்கணும்னு நினச்சிருக்காரு. அது எப்படி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி விஷுவலைஸ் பண்ணியிருக்காரு. எப்படி அந்த இடத்த நம்ம பார்க்குறோம் அப்படின்ற மாதிரி ரொம்ப டீப்பாக உள்ளார்ந்து பண்ணியிருக்காரு. அதே மாதிரி அந்த இடம் அவர் கண் முன்னாடி அப்படியே ஒளிக்காட்சியாக வந்ததாக சொல்லப்படுகிறது. அவருடைய யோக கலையின் பயங்கரமான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம்தான் இந்த விஷயங்கள் எல்லாம் அவருக்கு நடக்கிறதுக்கு காரணம். பரமஹம்சர் யோகானந்தர் 1952 இறக்குறாருங்க லாஸ் ஏஞ்சல்ஸில். நம்ம இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்குமான நட்புறவு அந்த கலந்தாய்வில் வந்து அவர் பேசிகிட்டு இருக்கும் பொழுதே அவருடைய உயிர் வந்து உடலை விட்டு பிரியுது. அப்போவுமே அவர் இறந்து போய் 20 நாட்கள் வரைக்கும் அவருடைய பாடியை அப்படியே தான் வச்சுருக்காங்க. கெமிக்கல்ஸ் எதுவுமே வச்சில்ல, எந்த பதப்படுத்தவும் பண்ணலை. 20 நாள் அப்படியே ஓப்பன்லேயே இருந்த பாடி ஒரு அதை டீகம்போஷன் சொல்லுவாங்களே, எதுவுமே நடக்கலைங்க. அது ரொம்ப பெரிய ஆச்சரியமாக எல்லாரும் வந்து ரிசர்ச், இந்த ஃபோட்டோகிராஃபி, வீடியோஸ் எடுத்துக்கிட்டே இருந்தாங்க, லைவ்ல எடுத்துக்கிட்டே தான் இருந்தாங்க. அவர் பாடியில் ஒரு வித அழுகுன நாத்திரம் கூட வரவே இல்லை இறந்து போன பிறகும். It's because of அவருடைய யோகத்தன்மையினால் அவருக்கு ஏற்பட்ட அந்த சக்தி மூலயமாக அந்த பாடி வந்து அந்த அளவுக்கு நார்மலாகவே இருக்கப்பட வச்சிருக்கு. ஸோ எந்த அளவுக்கு அந்த சக்தி பாருங்கள், யோக சக்தின்றது மிக வலிமையானது இல்லை. அண்ட் இதை சீக்கிரமாக எல்லாரும் அட்டன் பண்ணலாமானா கிடையாது. மனசை முதல்ல கண்ட்ரோல் பண்ணுங்கள். எல்லா விஷயத்துக்கும் மனசு ரொம்ப அமைதியாக, நிதானமாக, ரொம்ப பொறுமையாக இருக்கணுன்றது தான் மெயினான கான்செப்ட். இந்த மனசை அமைதிப்படுத்தும் பொழுது மட்டும்தான் நம்மளால் எல்லா விஷயங்களும் செய்து முடிக்க முடியும். முனிவர்கள், சித்தர்கள் பார்த்திங்கன்னா இங்கே இருப்பாங்க, அங்கே இருப்பாங்க, உடல் வேறு ஆன்மா வேறுன்ற மாதிரி சொல்லி ரெண்டு இடத்துலையும் இருப்பாங்கன்ற மாதிரி யோகானந்தரும் ரெண்டு இடத்துலையும் காட்சி கொடுத்துருந்துருக்காராம். அதாவது கூடு விட்டு கூடு பாயம்ன்ற மாதிரியும் செஞ்சுருக்காங்க. மனதை வந்து ஒருநிலைப்படுத்தி நம்ம என்ன நினைக்கிறோமோ அதன்படி நம்மளுடைய உடம்பும் செயல்படும், நம்மளுடைய அந்த நிகழ்வுகளும் நிகழும். இதுதான் உண்மையான விஷயம். இதற்காக தான் இந்த தியான முறை விளக்கங்கள் எல்லாருமே கொடுத்துட்டு தான் இருக்காங்க. நீங்களும் உங்கள் வாழ்வில் வெற்றி அடையணும், ஏதாவது நடக்காத பெரிய அற்புதங்களும் நடத்தி கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் உங்கள் மனசை கண்ட்ரோல் பண்ணணும். அதற்கு ஒரு 5 நிமிஷம் டெய்லியும் காலையில் உங்கள் மூச்சு காற்றை கவனிக்கிறத மட்டுமாவது ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. உங்களுடைய ஒரு வித ஆற்றல் ஒரே விதத்தில் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு உங்கள் மைண்டை ட்ரெயின் பண்ணிக்கிட்டே வாங்க. உங்கள் மைண்டை நினைக்கும் பொழுது அது எவ்வளோ பெரிய பிரச்சனையானாலும் சரி, எவ்வளோ பெரிய நோயானாலும் சரி, சரியாக்கப்படும். ஆக்சுவலி யோகானந்தர் என்ன சொல்கிறாருன்னா, அறிவியல்ன்றது வெளி உலகத்தை வந்து நம்ம பார்க்கறதுக்காக கண்டுபிடிக்கப்பட்டது. யோகம்ன்றது நம்மளுடைய உள்ளுணர்வை, உள் உலகத்தை கண்டறியும் வழி அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாருங்க. சயின்ஸில் எபிஜெனெட்டிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. என்னென்னா சிந்தனைகள் நம்மளுடைய மரபணுக்களையே வந்து பாதிக்குமா.
அது இங்கே yoga கலையில் நம்மளுடைய சிந்தனைகள் மூலியமாக நம்மளுடைய கர்மாக்களை அழிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல வித சிந்தனைகள் மூலியமாக நம்மளுடைய கர்மாக்களையே அழிக்கக்கூடிய சக்தி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மாதிரி ECG scan எடுத்து பார்க்கும்பொழுது தியானம் செய்யும்போது நம்மளுடைய மூளை அலைகள் வந்து மாறுபடுமா. அதே மாதிரி தியானம் பண்ணும்போது நம்மளுடைய மனது வந்து ரொம்ப அமைதிப்படும். இது ரெண்டுமே சயின்ஸு அண்ட் ஸ்பிரிச்சுவல் ரெண்டுமே வந்து ஒன்றோடு ஒன்று இணைந்தது தான் அப்படின்றது தான் யோகானந்தருடைய கருத்துங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. உங்களுக்கு ஏர்லி மார்னிங் கிளாஸ் வேணும், மணி அட்ராக்ஷன் கிளாஸ் வேணும், இல்லைனா உங்களுக்கு பர்சனலாக கோச்சிங் வேணும், எனக்கு ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது, மன அழுத்தங்கள் இருக்குது அப்படின்னா பர்சனலாக கவுன்சிலிங் இருக்குது. அண்ட் உங்களுக்கு அது ரிலேட்டடாக கிளாஸஸ் வேணும்னா மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர் மூலமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.